வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். நேற்றைய தினம், அதாவது 25ஆம் தேதி செப்டம்பர் 2025 வியாழக்கிழமை, இந்த மலேசியாவை சேர்ந்த தக்ஷிணாமூர்த்தி அப்படின்னு ஒருத்தர், அவருடைய குடும்பத்துக்கு வந்து ரொம்ப ஒரு சோகமான நாள், துக்ககரமான நாள். ஏன்னா நேத்திக்கு தான் அந்த தக்ஷிணாமூர்த்தி அப்படிங்கிறவரை வந்து சிங்கப்பூரில் தூக்கில் போட்டாங்க. ஏன்னா அவர் வந்து ட்ரக் டிராஃபிக்கிங் பண்ணியிருக்காரு. தக்ஷிணாமூர்த்தி காத்தையான்னு பேர். அவருக்கு 39-40 ஆகுது இப்போது. 25th September 2025 அவரை வந்து சிங்கப்பூரில் சாங்கி பிரிசனில் தூக்கில் போட்டாங்க. ஸோ இவர் வந்து 2011இல் மலேசியாவிலேருந்து சிங்கப்பூருக்கு வந்திருக்காரு. ஏதோ அந்த பொட்டலம் ஒன்று யாரோ கொடுத்து விட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டாந்துருக்காரு. அதை இன்னார்கிட்ட கொடு, உனக்கு $1000 தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ சொல்லியிருக்காங்க. ஸோ சரி, பணம் வருதேங்கிற ஒரு ஆசையில் அவர் வந்து அந்த பொட்டலத்தை கொண்டாந்துருக்காரு. இந்த உட்லண்ட்ஸ் செக் பாயிண்டில் மாட்டிக்கிட்டார். அந்த அதிகாரிகள் வந்து சோதனை போட்டதில் இவர்கிட்ட வந்து அந்த ஒரு போதைப் பொருள் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது போதைப் பொருள் இவர் வச்சுருந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா ஹெராயின் அப்படின்னு சொல்லுவோம். ஹெராயின், பியூர் ஹெராயின் அவர் வச்சுட்டு இருந்தது. கிட்டத்தட்ட 45 கிராம்ஸ் வச்சுருக்காரு. அதாவது சிங்கப்பூர் சட்டப்படி 15 கிராமுக்கு மேலே யாராவது இந்த ட்ரக் டிராஃபிக்கிங் பண்ணாங்கன்னா இந்த குறிப்பிட்ட ஹெராயினை அவங்களுக்கு வந்து மேண்டேட்ரி டெத் சென்டென்ஸ், அதான் ஆட்டோமேட்டிக்காக மரண தண்டனை கொடுத்துருவாங்க. அது ஜட்ஜு கூட அதுக்கு இது பண்ண முடியாது, மேண்டேட்ரியாக கொடுத்தாகணும். அதே மாதிரி 500 கிராம்ஸ் கேனபீஸ் கொண்டு வந்தாருன்னா அவருக்கும் வந்து ஆட்டோமேட்டிக்காக டெத் சென்டென்ஸு. ஸோ இவர் வந்து அந்த மாதிரி கொண்டாந்து மாட்டின்ட்டு 2011இல் மாட்டின்ட்டார். அதுக்கப்புறம் 2015 வாக்கில் ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு, மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. அப்போலேருந்து இவர் வந்து பெட்டிஷனாக போட்டிருக்காரு, ரிவ்யூ பண்ணியிருக்காரு, இது ரிவ்யூ பெட்டிஷன் போட்டிருக்காரு, அப்பீல் போட்டிருக்காரு, எல்லாம் பண்ணி இப்போ 10 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் வந்து அரசாங்கத்துலேயும் அலோவ் பண்ணாங்க, இந்த ரிவ்யூ பெட்டிஷன்லாம் கன்சிடர் பண்ணி எல்லாம் பண்ணாங்க. அப்புறம் எல்லாமே ரிஜெக்ட் ஆகிடுது, ஃபெயில் ஆகிடுச்சு எல்லாமே. ஏன்னா இவர் ப்ரூஃப் இருக்குது, இவங்க கொண்டதாங்கிற ப்ரூஃப் இருக்குது, டிவி ரெக்கார்டிங்கெல்லாம் இருக்குது, சிசிடிவி. அதனால் என்னாச்சுன்னா கடைசியில் வந்து இவர் பிரசிடெண்ட்டுக்கும் ஒரு கருணை மனு போட்டிருக்காரு, மெர்சி பெட்டிஷன் அப்படின்னு சொல்லுவோம், பிரசிடெண்ட்டுக்கு போட்டிருக்காரு. அதுவும் வந்து நிராகரிக்கப்பட்டுருச்சு, பிரசிடெண்ட்டால் அது வந்து நிராகரிச்சிட்டாங்க. அதனால் இவருக்கு வேறு வழி இல்லாமல் தூக்கு தண்டனை கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதாவது 25th September 2025 தூக்கு போட போகிறோன்னு முதல்ல சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சில பேர்லாம் உடனடியாக அதை அப்பீல் பண்ணி ஃபோன் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து கொஞ்சம் டிலே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு 2 ஹவர்ஸ்லேயே என்னமோ சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை நாங்கள் வந்து we are going ahead with the hanging அப்படின்ட்டாங்க. ஸோ ஒரு 3 மணி போல் அவங்க ஃபேமிலி வந்து வர சொல்லிட்டாங்க. சாங்கி இது ப்ரிசனுக்கு வந்துருங்க, வந்து பாடியை கலெக்ட் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அவங்க ஃபேமிலி வந்திருக்காங்க. அங்கே வக்கீல்லாம் ஏதோ ஆர்கியூ பண்ணி பார்த்தாரு. லாஸ்ட் மினிட் வரைக்கும் ஒன்றும் ஆகலை. ஏன்னா 10 இயர்ஸாக 2015 டெத் சென்டென்ஸ் வந்தது. இப்போ 2025 வரைக்கும் அவர் வந்து ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டார். அந்த லீகல் சேனல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிட்டார். எதுவுமே அவருக்கு ஒர்க் அவுட் ஆகலைன்னு உடனே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இப்போ சிங்கப்பூரில் இந்த இது பண்ணுறாங்க இல்லையா, போதைப் பொருள் கடத்துகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மேண்டேட்ரி டெத் சென்டென்ஸு. இடையில வந்து கொஞ்சம் நிறுத்தியிருந்தாங்க. அதாவது கோவிட் டயத்தில் 2019, 20, 21 வாக்கில் வந்து கொஞ்சம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் 22லேருந்து திருப்பி ரெஸ்யூம் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இந்த வருஷம் இவருக்கு தான் தக்ஷிணாமூர்த்தி காத்தையாவுக்கு வந்து 25 செப்டம்பர் கொடுத்தாங்க. இதே வருஷம் ஏப்ரல் 25ல் வந்து இன்னொருத்தருக்கு போட்டாங்க. முகமது ராடுவான் அப்படிங்கிறவரை வந்து தூக்கில் போட்டாங்க. அவரும் இதே மாதிரி தான் எக்ஸீடிங் the limit அவர் வந்து கொண்டாந்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2024ல் முகமது அஸ்வான் அப்படிங்கிறவரை வந்து தூக்கில் போட்டாங்க. அவரும் வந்து இந்த மாதிரி ட்ரக் டிராஃபிக்கிங் பண்ணியிருக்காரு. அப்புறம் 2022ல் கல்வந்த் சிங் அப்படின்னு ஒருத்தரை போட்டாங்க. அதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னாக்க நசேரி அப்படிங்கிறவர் போட்டாங்க 2017ல். இடையில வந்து 2023ன்னு நினைக்கிறேன், நாகேந்திரன் தர்மலிங்கம் அப்படிங்கிறவரை வந்து தூக்கில் போட்டாங்க. அந்த கேஸ் வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சி ஆச்சு. ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அதாவது இந்த டிஃபென்ஸ் தரப்பில் இவருக்கு வந்து கொஞ்சம் ஐக்யூ கம்மி, நார்மல் ஐக்யூ இல்லை, இவர் வந்து கொஞ்சம் ஒரு புத்தி சுவாதீனம் குறைஞ்சவர் அப்படிங்கிற ரீதியில் அவங்க ஆர்கியூ பண்ணாங்க. ஆனால் அந்த கோர்ட்டு தரப்பில் வந்து ஃபுல் மெடிக்கல் செக்கப் பண்ணிவிட்டு இவருக்கு எந்த விதமான மென்டல் இன்கெப்பாசிட்டியும் இல்லை, இவர் வந்து புரிஞ்சு தான் பண்ணியிருக்காரு. அந்த ட்ரக் டிராஃபிக்கிங் பண்ணது வந்து அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த காலில் அந்த முழங்கால் அந்த கணுக்கால் அங்கே வந்து அந்த ட்ரக்கை வச்சு கட்டின்ட்டார். நல்லா கட்டின்ட்டு அது மேலே பேண்ட்டை போட்டுன்னு நடந்து வந்துட்டார். ஸோ எப்படியோ அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு அத்தாரிட்டிஸ்க்கு. அவங்க வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அவரை ஸ்டாப் பண்ணிட்டு செக் பண்ணால் எல்லாம் இருக்குது உள்ளே. அதனால் கோர்ட் தரப்பில் என்ன சொல்லியிருக்கு, அவருக்கு வந்து ஐக்யூ எல்லாம் நார்மலாக தான் இருக்குது, ஸோ அவர் என்ன பண்ணுறோன்னு தெரிஞ்சு தான் பண்ணார் அப்படிங்கிற ரீதியில் சொல்லி அவருக்கும் வந்து தண்டனை கொடுத்துட்டாங்க. அப்புறம் வந்து உடலை அவங்க ஃபேமிலிகிட்ட கொடுத்து, அவங்க அங்கே மலேசியா தான் அவரும். ஸோ அங்கே வந்து மலேசியாவில் கொண்டு போய் அந்த உடலை தகனம் பண்ணி எல்லாம் லாஸ்ட் ரைட்ஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க. அது வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு டச்சிங் கேஸாக இருந்தது. ஏன்னா நிறைய பேர் இப்போ யூஸ்வலாக சிங்கப்பூரில் பார்த்தீங்கன்னா அந்த இன்டர்நேஷ்னல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்லேருந்து கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் தூக்கு தண்டனையை ஸ்டாப் பண்ணணும், கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் அந்த மாதிரி ஒன்று, அவங்களும் கொஞ்சம் அப்பப்போ குரல் கொடுப்பாங்க, இது வந்து தூக்கு தண்டனை மனிதாபிமானம் இல்லாதது அப்படிம்பாங்க. சம்டைம்ஸ் அந்த பில்லியனர் ஒருத்தர் இருக்கார், பிஸ்னஸ் மேன், அவர் பேர் வந்து I think Richard Branson பேர், யூகே பில்லியனர். அவரும் வந்து அந்த நாகேந்திரன் தர்மலிங்கம் கேஸில் வந்து அவர் குரல் கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி அவர் இன்டலெக்சுவலி ஸ்லைட்லி டிசேபிள்டு, அதனால் you don't hang him அப்படிங்கிற மாதிரி அவர் குரல் இந்த மாதிரி நிறைய பேர் முக்கியஸ்தர்கள் கொடுப்பாங்க. இப்போ சிங்கப்பூர்லேயே கூட சில லேடிஸ் எல்லாம் இருக்காங்க. அதாவது கோகிலா அண்ணாமலைன்னு அவங்க ஒரு ஆக்டிவிஸ்ட். அவங்க இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் அவங்க வந்து முன்னெடுத்து பண்ணுவாங்க. அவங்களும் கொஞ்சம் டிமாண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி கேஸ் போட, அதாவது தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடாதுன்னு. பிளாக்கார்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தா அதெல்லாம் உண்டு. பட் கவர்மெண்ட் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க கவர்மெண்ட்டில். குறிப்பாக திரு கே சண்முகம் தான் home minister and law minister. அவர் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு, இந்த மரண தண்டனை தொடரும். ஏன்னா அந்த இது கடத்துகிறாங்க இல்லையா, அந்த போதைப் பொருள் கடத்துகிறாங்களே, இப்போ பர்டிகுலர்லி இவர் பண்ணியிருக்காருல்ல, தக்ஷிணாமூர்த்தி கொண்டது வந்து ஒரு 45 கிராமு. அந்த 45 கிராம் வந்து ஒரு 540 குடும்பங்களை சீரழிக்கக்கூடிய தன்மை உடையது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மருந்தை வந்து அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்கன்னா சிங்கப்பூரில் 540 ஃபேமிலிக்கு வந்து அது துயரத்தை கொடுக்கும், அவங்கள வந்து ஸ்பாயில் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இந்த போதை மருந்து கொண்டாடுறவங்களுக்கு கண்டிப்பாக மரண தண்டனை உண்டு, அதுலேருந்து நாங்கள் விலகவே மாட்டோம் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி வந்து யார் என்ன சொன்னாலும் வந்து அதுக்கு அவங்க செவி சாய்க்க போகிறதில்ல.
It's a fair assumption to say that more people will traffic drugs into Singapore, more drugs will enter into Singapore, there will be more drug abusers in Singapore, and more Singaporean families and individuals will be harmed if we remove the death penalty, in particular the mandatory death penalty.
அப்புறம் அந்த திரு தக்ஷிணாமூர்த்தி காத்தையாங்கிறவர் வந்து அவர் ஆக்சுவலாக கிறிஸ்டியனா, அதாவது டேவிட் மார்டின் தக்ஷிணாமூர்த்தி காத்தையா அப்படிங்கிறது தான் அவர் ஃபுல் நேமு. அவர் வந்து போப் பிரான்சிஸ்க்கு எழுதியிருக்காரு. அதான் I think around 2015லேயோ நம்ம மரண தண்டனை கொடுத்த உடனே போப் பிரான்சிஸ்க்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. எழுதிட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து இவ்வளோ தான், அப்போ வந்து அவருக்கு என்ன ப்ராப்ளி 20+ தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு மரண தண்டனை கொடுத்துட்டாங்க, நீங்கள் வந்து ஏதாவது பண்ணி இந்த மரண தண்டனையிலேருந்து என்னை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப உருக்கமாக ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. ஆனால் அதுக்கு ரிப்ளை வந்துச்சா என்னன்னு தெரியல. பட் அவர் தரப்பில் எழுதி கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து சிங்கப்பூர் சாங்கி ப்ரிசன்லேருந்து ஃபைனலாக லெட்டர் வந்துருச்சு. அதாவது 24th அவரை தூக்கில் போடுறோம் அப்படின்னு சொல்லி லெட்டர் வந்துருச்சு. அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் வரலாம் அப்படின்னு சொல்லிடுச்சு. சம்டைம்ஸ் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, லாஸ்ட்டில் இந்த ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுவாங்க. சில கேஸ் டு கேஸில் அலோவ் பண்ணுவாங்க ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி அவங்களுக்கு வந்து அந்த அந்த குடும்பத்தினர் வந்து ஏதாவது ட்ரெஸ்ஸஸ் கொண்டாடலாம், கொண்டு வந்து அவங்களுக்கு போட்டு விட்டு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அவங்க. ஏன்னா ஒரு மெமரியாக இருக்கும். ஏன்னா எப்படி இருக்கும் பாருங்கள் மனசு. அதாவது இன்றைக்கி சாக போகிறாரு, ஸோ இன்றைக்கி மத்தியானம் 2 மணிக்கு தூக்கில் போட போகிறாங்க. நம்ம வந்து காலையில் போய் பார்க்குறோம் அவரை. அவருக்கு ஏதோ பிடிச்ச சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, சாப்பாடு கொண்டு போகிறோம். அதே நேரம் வந்து இந்த துணிமணியும் எடுத்துகிட்டு போகிறோம், ட்ரெஸ்ஸு. ஏன்னா அவருக்கு போட்டு விட்டு அதை ஃபோட்டோ எடுத்துக்கலாம், மெமரியாக வச்சுக்கலாம். இதெல்லாம் ரொம்ப நெஞ்சை உருக்குங்க இந்த மாதிரி சம்பவம்லாம் கேட்குறதுக்கு. இருந்தாலும் ப்ராசஸ் அப்படி தான் இருக்குது இங்கே, அது வேறு யாரும் எதுவும் பண்ண முடியாது. இப்போ இதுக்கு நிறைய பேர் வந்து அந்த கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க சோஷியல் மீடியாவில். ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஒருத்தர் சாகிறாரு, அதுவும் சின்ன வயசு, 40 கூட ஆகல அவருக்கு, அந்த வயசில் சாகுறாருன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு இறக்கம் இருக்கும், ஒரு பச்சாதாபம் வரும், எல்லாம் வரும். அட் the same time வந்து அவர் பண்ண குற்றம் இருக்கு இல்லையா, அதையும் ஞாபகம் வச்சுக்கணும் அவங்க. ஏன்னா இப்போ எல்லாருக்குமே சிங்கப்பூரில் வந்து இந்த போதை மருந்து கடத்தினா அதுக்கு மரண தண்டனை உலகம் பூரா தெரியும். இப்போ not only within Singapore, இவங்க முக்கால்வாசி பேர் மலேசியன்ஸ் தான் இந்த இதில் மாட்டிக்கிறவங்கெல்லாம். ஸோ கண்டிப்பாக மலேசியாவுக்கு தெரியும், இந்தோனேஷியாவுக்கு தெரியும், உலகம் பூரா தெரியும் இந்த மாதிரி சிங்கப்பூரில் வந்து மரண தண்டனைன்னு. அது தெரிஞ்சும் அவங்க ரிஸ்க் எடுக்கிறாங்கங்கிறது வந்து ரொம்ப நமக்கு ஆறவே மாட்டேங்குது. எப்படி அவங்க ரிஸ்க் எடுக்கிறாங்க? மேபி அவங்க அந்த இம்ப்ளிகேஷன்ஸை அவங்க வந்து புரிஞ்சிக்கலையா, இல்லை நம்ம எப்படியாவது தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்களா, இல்லை நம்மளை பிடிக்க மாட்டாங்க, அப்படி பிடிச்சா கூட மன்னிப்பு கேட்டுடலாம், மன்னிச்சு விட்டுருவாங்க அப்படின்லாம் அவர் பிளான் பண்ணுறான்னு தெரியல. ஆனால் இந்த சிங்கப்பூரில் இந்த குற்றத்துக்கு மேண்டேட்ரி டெத் சென்டென்ஸ் அதை வந்து அவங்க மறந்துடுறாங்க. It is not, இப்போ நீங்கள் மர்டர் பண்ணீங்கன்னா அதுக்கும் டெத் சென்டென்ஸ் கொடுப்பாங்க. ஆனால் அதில் வந்து சர்க்கம்ஸ்டான்சஸ் எல்லாம் பார்த்து ரிவ்யூ பண்ணி மேபி லைஃபாக கூட கம்யூட் பண்ணலாம். ஆனால் இதில் வந்து ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட் அந்த மாதிரி பண்ணுறது. ஸோ இங்கே இந்த மாதிரி பண்ணுறது வந்து யாராவது அட்வைஸ் பண்ணோம். ஏன்னா நிறைய கேசஸ் எவ்ரி டைம் நிறைய கேஸ் வந்துகிட்டே இருக்குது. எவ்ரி இயர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பேர் பிடிபடுறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து யாராவது எடுத்து சொல்லணும். இப்போ டூரிஸ்டே இருக்காங்க, இந்தியாவிலேருந்து வராங்கன்னு வச்சுங்களேன். இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள கூட சம்டைம்ஸ் செக் பண்ணுவாங்க. அதாவது ஏதாவது இந்த போதைப் பொருள் சம்மந்தமாக ஏதாவது டீலிங்ஸ் இருக்கா, வாசனை கசனை பார்ப்பாங்க, ஊத சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்ததுன்னா டேஞ்சர் தான் அவங்களுக்கு. அதே நேரம் இப்போ சில பேர் வந்து இப்போ சிங்கப்பூருக்கு ஒருத்தர் வராருன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன பொட்டலம் இருக்குங்க, அதை அங்கே கொண்டு கொடுத்துருங்க, என் ஃப்ரெண்டு வந்து வாங்கிப்பார் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச ஆளாக தான் இருக்கும் கொடுக்குறவர். ஸோ நீங்கள் அதை நம்பி வாங்கிட்டு போனீங்கன்னா, சப்போஸ் அதில் ஏதாவது தகாத பொருள் இருந்துன்னு வச்சுங்களேன், நீங்கள் தான் மாட்டுவீங்க. யார் கொண்டு வராங்களோ அவங்க தான் மாட்டுவாங்க. அந்த கொடுத்தவர் என்ன பண்ணுவார்னா, அவருக்கு வந்து வேறு யாராவது கொடுத்துருப்பார். ஸோ இவர் சொல்லியிருப்பார், எனக்கு சிங்கப்பூரில் ஆள் இருக்குது, அவர் ட்ராவல் பண்ணுவார் அப்பப்போ சிங்கப்பூர் டு இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு பெருமையாக சொல்லியிருப்பார். அப்போ அவருடைய கொஞ்சம் லெஸ் தெரிஞ்ச ஃப்ரெண்டு வந்து ஏதாவது கொடுக்கலாம், சார் இதை வந்து அங்கே ஒரு என்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்ட கொடுக்கணும், உங்கள் ஃப்ரெண்டு மூலம் அனுப்ப முடியுமா அப்படிம்பாரு. அதனால நான் பண்ணுறேனே, நான் சொன்னால் கேட்டுப்பார் அப்படிம்பார் அவர். அதை நம்பி நம்ம வந்து வாங்கிட்டு வந்தோம்னா போச்சு, நமக்கு வந்து லைஃபே டேஞ்சர் அதோட. அதனால் இதில் வந்து ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும் எல்லாருமே. ஸோ தக்ஷிணாமூர்த்தி காத்தையாவுடைய கேஸ் வந்து எல்லாருக்குமே ஒரு பாடம் தான் அது. குறிப்பாக மலேசியாவில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும், சிங்கப்பூர்கிட்ட வந்து நீங்கள் வந்து எந்த விதமான ஒரு லிபர்ட்டிஸும் எடுத்துக்க முடியாது. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு இங்கே, எப்படியாவது கண்டுபிடிச்சிட்டாங்க. அதாவது சில பேர் இதில் ஆர்கியூ பண்ணுறாங்க, இவங்கெல்லாம் என்ன ஒரு கூரியர் தானே, நீ மெயின் ஆளை தான் பிடிக்கணும், இவனை பிடிச்சி நீ தூக்கில் போடுறியே, மெயின் ஆளை நீ விட்டுறியேம்பாங்க. அதாவது மெயின் ஆள் வந்து அவர் எங்கேயோ துபாயிலையோ லண்டன்லேயோ எங்கேயோ உட்காந்துருப்பார், அவரை வந்து பிடிக்க முடியாது. இது வேறு கண்ட்ரி, அது வேறு country. So unless you have some very strong evidence, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த country also will not help. ஆனால் இந்த மாதிரி ஆளுங்க கொன்றாங்க பாருங்க, காசுக்கு ஆசைப்பட்டு கொன்றாங்க, அவங்களுக்கு தண்டனை கொடுத்தாதான் அவங்களும் மாட்டுவாங்க, அந்த அவங்க கொஞ்சம் ரியலைஸ் பண்ணுவாங்க. பட் அந்த பாஸ், அதாவது அந்த மெயின் கிங் பின் சொல்கிறோம் இல்லையா, அவங்க வந்து they don't care. இந்த மாதிரி கூரியர்ஸ் வந்து மாட்டினா தூக்கில் போட்டுருவாங்கன்னா they don't care, சாவட்டும் அப்படிம்பாங்க. அவனுக்கு வேண்டியது என்ன, ஒரு 500 கிராம் வந்து இங்கே சிங்கப்பூரில் யாருடைய அவனுடைய ஆளுக்கு போய் சேரணும், அதுதான் அவனுடைய விருப்பம். அதுக்கு இந்த மாதிரி ஆளுங்களை 1000 2000 கையில் கொடுத்தா இவங்க பண்ணிடுவாங்க. மாட்டினாங்கன்னா இவங்களுக்கு தூக்கு தண்டனை, அதை பற்றி they don't care. ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க தொட்டதே கிடையாது இது வரைக்கும். They don't even handle இந்த போதை மருந்தெல்லாம் அவங்க ஹேண்டிலே பண்ணுறதில்ல. ஜஸ்ட்டு ஒரு மாற்றி விட்ருவாங்க, இந்த ஆள்கிட்ட கொடு, அங்கே சப்ளையர் இருப்பார், அவர்கிட்ட பேசி நீ இந்த ஆள் ஊருக்கு போவார் அவர்கிட்ட கொடு, அவர் கொண்டு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் தான் ரொம்ப ஒரு வயத்தறிச்சல் பட வைக்கிற ஒரு விஷயம் அது. அதனால் ட்ராவல் பண்ணுறவங்க அவங்களுடைய உயிரை காப்பாற்றணுன்னா இந்த மாதிரி ஒரு எந்த விதமான ஒரு குற்றச்செயலையும் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிறது தான் நல்லது அவருக்கு. ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.